Hi friends, என்னடா இது paruppu vadai போட்டு மோர் குழம்புன்னு நினைக்கிறீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம காம்பினேஷனுங்க. ஒரு முறை மட்டும் செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பருப்பு, கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அது கூட கொஞ்சம் பூண்டு உப்பு போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம கலந்து வடை மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். ஒருவேளை இதோட லிங்க் உங்களுக்கு வேணும், எப்படி செய்யுதுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து தேவைப்படுற தயிர் அரை லிட்டர் தயிர் எடுத்திருக்கேன். அது முன்னாடி நாள் நைட்டு உர ஊற்றி நம்ம வீட்டிலே ரெடி பண்ண தயிர். அந்த தயிரை நம்ம என்ன பண்ணணும்னா மிக்சி ஜாரில் போட்டு உப்பும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கணும், தண்ணி ஊற்றி. அதுக்கப்புறமா அந்த தயிரில் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து மோர் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு நம்மளுடைய திக்னஸ் இருக்கணும். அரை லிட்டர் த தயிருக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மோரில் தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, வீட்டு வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் பொடி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு வேளை உங்ககிட்ட குழம்பு மிளகாய் பொடி இல்லைன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அதே அளவுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். லம்ஸ் இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்மளுடைய மோர் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். மூணு கரண்டி அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் நம்ம நல்லா வறுத்து விட்டுடலாம். இது கூடவே பத்து பல்லு பூண்டு நான் தட்டி வச்சுருக்கேன், தோல் எடுத்துட்டு அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கணும். பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் ஹை ஃப்ளேமில் தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ நம்மளுக்கு தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மோரை இதை தூக்கி ஊற்றிடலாம்.
இப்போ ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். அப்பப்போ கலந்து விடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆயாச்சு. ரொம்ப நல்லா கொதி வருது. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்மளுடைய வடையை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது குழந்தைங்க paruppu vadai சாப்பிட்லைன்னா கூட இந்த மாதிரி குழம்புல ஊற்றி கொடுக்கும்போது அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வாரத்துக்கு ஒரு முறை குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு இந்த மாதிரி வடை போட்டு மோர் குழம்பு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. இப்போ நம்ம வடை போட்டாச்சு. வடை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளுடைய paruppu vadai போட்ட மோர் குழம்பு ரெடி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
அப்புறம் இன்னும் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்கள், நல்லா சரியாக இருந்துச்சு.
நம்ம சேனலில் ஒன்லி ஹெல்தி ரெசிபிஸ், அதுவும் மெயினாக குழந்தைங்களுக்காக நிறைய இருக்குது. ஸோ கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Have a nice day.